நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. அதானங்க குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. அதான் என்னன்னா, நைட்டு நல்லா மப்பை போடுவான், மப்பை போட்டு 1008 பேச்சு பேசுவான். பேசிட்டு அடுத்த நாள் போய் கேட்டோம்னு வச்சுங்களேன், என்னடா நேற்று அப்படிலாம் சொன்னேன் என்னடா அப்படின்னு கேட்டோம்னா, நான் எங்கடா சொன்னேன் அப்படின்னுவாங்க. அதான் குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு அர்த்தம். இதை எதற்காக சொல்கிறேன்னா, இந்த பழமொழி யாருக்கு பொருந்தோ இல்லையோ, நம்ம naam koomuttai கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய மானமிகு குடியாரன் Seeman இருக்கான் தெரியுமா, அந்த குடியாரன் Seeman உக்கு தெள்ள தெளிவாக பொருந்தும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே தான் நமக்கு இது கண்டிப்பாக நம்மளை பேசியாகணும் அப்படின்னு தோணுச்சு. அதாவது நம்ம எல்லாருமே நமக்கு ஒரு பிடிச்ச தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னா, அந்த தலைவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர், எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டோம். இல்லாட்டி எந்த மொழியை சார்ந்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டோம். அவர் வந்து ஒரு தலைவர், நல்ல கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு, நல்ல கருத்தியல்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நம்ம அவர் வந்து பின்பற்றுவோம் அப்படின்னப்ப நம்ம தலைவரை ஏற்றுக்குருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் ஏற்றுக்குருவோம். ஸோ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தலைவர்கள் நம்ம பிடிச்சி அப்படின்னா என்ன மொழி, மதம், இனம் இதெல்லாம் பார்க்க மாட்டோம். அவர் நம்ம பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏற்றுக்குருவோம். ஆனால் இந்த குடியார பையன் Seeman இருக்கா தெரியுமா, இந்த Seeman தலைவர்களுக்கே லேப் டெஸ்ட் எடுத்த ஒரே நபர் இவன் தான். தலைவர்களுக்கே லேப் டெஸ்ட்டு. அதாவது நம்ம தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் நிறையா தலைவர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தலைவர்கள்ட்டையும் இப்போ லேப் டெஸ்ட் எடுக்கிறது. இவர் வந்து எந்த நாட்டை சார்ந்த தலைவர், இவர் வந்து தமிழரா தமிழர் அல்லாதவரா, இப்படி மாதிரி லேப் டெஸ்ட் எடுக்கிற வேலையை தான் அந்த குடியாரன் Seeman பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை மக்களே, சமூக வலைத்தளங்களில் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன ஃபோட்டோன்னா இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா, குடியாரன் Seeman வந்து எங்கேயோ இந்த சென்னையில் வந்து நிவாரணம் கொடுக்குறதுக்காக போயிருக்கான். போனப்போ ஒரு டிஷர்ட்டை போட்டு போயிருக்கான். அந்த டிஷர்ட்டில் என்ன போட்டிருக்காங்க, சேக்குவாரோட படத்தை வந்து போட்டு போயிருக்கான். நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நான் ரவுண்ட் பண்ணி காட்டுவீங்க பாருங்கள். சேக்குவாரா படத்தை வந்து போட்டு போயிருக்கான். இப்போ இந்த சேக்குவாரா யார்? சேக்குவாரா யார்? அவர் வந்து ஒரு அயல் நாட்டான் தானே. நீ என்ன சொன்ன பல இடங்களில் பல பேட்டிகள் என்ன சொன்ன, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த மபொசி, அதுக்கப்புறம் வேற யாருங்க, ஜீவா, அதெல்லாம் நிறையா சொன்னா நினைக்கிறேன் அவன், காமராஜர், இந்த தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களை வந்து அயல் நாட்டங்கள்லாம் தேவை கிடையாது, அயல் மாநிலத்தை சார்ந்தவங்களாம் தேவை கிடையாது. நாங்கள் எந்த தலைவராக இருந்தாலும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் தமிழரா தமிழர் இல்லாதான் பார்த்தா நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்ற மாதிரி பல இடங்களும் சொன்னியே தற்குறி பயலே, இன்றைக்கி வந்து நீ இந்த டிஷர்ட் போட்டு போகலாமா? யார் நீ டிஷர்ட் போட்டு போகலாமா? அப்போ பார்த்தோன்னே நமக்கு காண்டாகுமா ஆகாதா? ஏன்னா அந்த குடியார் பையன் இப்படிலாம் பேசுகிறானே, பேசி இப்படி இப்போ என்ன பண்ணியிருக்கான், அந்த மாதிரி டிஷர்ட் போட்டு போயிருக்கானே அப்படின்னு நமக்கு காண்டாகுமா ஆகாதா? இந்த நாம் கூமுட்டைக்கு சுண்டிய நிறையா கூமுட்டை தம்பிகளும் கூட இதெல்லாம் ஃபயர் விட்டு தெரிஞ்சாங்க. நிறையா பேர் ஃபயர் விட்டு தெரிஞ்சாங்க. எங்களுக்கு வந்து தமிழ் தலைவர்களே போதுங்க, காமராஜர் அவர்களே போதுங்க, மபொசி அவர்களே போதுங்க, ஜீவா அவர்களே போதுங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல ஃபயர் விட்டு தெரிஞ்சாங்க. இன்னைக்கு ஒன்னே குடியாரன் Seeman ஏ வந்து ட்ரெஸ்ஸை போட்டு போயிருக்கானே, அதில் சேக்குவாரா படத்தை போட்டு போயிருக்கானே, இப்போ மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்க போறீங்கன்னா தற்குறி பயிர்களா, நாம் கூமுட்டை கட்சியில கூமுட்டை தம்பிகளா, வெக்கமல்லடா உங்களா. இது ரொம்ப சீரியஸான விஷயம் மக்களே. அதாவது ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அந்த தலைவர் வந்து என்ன விதமான கருத்தியல்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். அவர் என்ன விதமான சிந்தனைகளை விதைச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். அவருடைய கருத்தியல்கள் மூலமாக இந்த சமூகத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த தலைவர் வந்து இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த மொழியை சார்ந்தவர், இந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு பாரபட்சங்கள் பார்க்குறதா இருந்தால் இவனை மாதிரி ஒரு தற்கூரிகள் நம்ம பார்க்க முடியுமா? சேகுவேரா அவர்கள் வந்து எங்கெல்லாம் அநீதிகள் இழைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் என்னுடைய கால்கள் பயணிக்கும் சொல்லி பயணிச்சார். கியூபா நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் வந்து அநீதி நடக்குது, நான் அங்கே மட்டும் தான் உட்காந்துக்கு இருப்பேன் அப்படின்னு அவர் இருக்கலையில ஒவ்வொரு இடங்களும் போனார் இல்லையா? அர்ஜென்டினா போனார், இன்னும் பல இடங்களுக்கு போனார் இல்லையா? அப்போ வந்து அநீதிகள் எங்கெங்கெல்லாம் நிகழ்த்தப்படுகின்றதோ, அடக்குமுறைகள் எங்கெல்லாம் நிகழ்த்தப்படுகின்றதோ அங்கெல்லாம் என்னுடைய கால்கள் பயணிக்கும் அப்படின்னு சொல்லி போனவர். அப்போ அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஒவ்வொரு நபருடைய கடமை. தலைவர்னா வந்து ஒரு தலைவர் தான் இருக்கணும் அவசியம் கிடையாது, பல தலைவர்கள் இருக்கலாம். தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஒவ்வொருத்தைய கடமை. ஆனால் இந்த தற்குறி Seeman அவர்கள் தன்னுடைய கூம்பிட்ட தமிழ் என்ன சொல்லி கொடுத்தான்? நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்களே போதும், வேறு எந்த தலைவர்களையும் பின்பற்ற தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி விஷமத்தன்மையை விதைச்ச நீயே நீ டிஷர்ட் போட்டிருக்க அப்படின்னா ஒன்றை எதை கொண்டு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, பொதுமக்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த தற்கொலை Seeman என்ன சொன்னான் தெரியுமா? ஒரு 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 ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறான், ப்ரெஸ் மீட்லையா ஒரு நேர்காணல் நினைக்கிறேன், நேர்காணலில் பேசுகிறான். என்ன சொன்னான் தெரியுமா? நாங்கள் அம்பேத்கர் அவர்கள் வந்து வழிகாட்டியாக தான் ஏற்றுக்கிடுவோம், தலைவராக ஏற்றுக்கிற மாட்டோம். நீ ஏற்றுக்காம போடா நொன்ன. அம்பேத்கர் அவர்கள் வந்து பின்பற்றுகின்ற லட்சோப லட்சம் மக்கள் இருக்காங்க இந்திய நாட்டில், ஏன் கோடான கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஒரு ஒன்றை வந்து ஏற்றுக்கிற மாட்டாராம், தலைவரை ஏற்றுக்கிற மாட்டாராமா, வழிகாட்டியாக மட்டும் ஏற்றுக்குருவாராம் அப்படின்னு இவன் சொல்லிட்டா நாங்களாம் வந்து பின்பற்றி போயிடும் நினைக்கிறியா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு இல்லை அப்படின்னா தலித் மக்களுடைய வாழ்வியல்கள் என்ன வாயிருக்கும்?
அவனே இல்லைங்க.
தோழர் சொல்றாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்லை அப்படின்னா நீயே இல்லைன்றாரு. தற்குறிப்பையில நீயே இல்லையாம்டா, நீ வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பியா? இன்னைக்கு வந்து நீ பல இடங்கள்ல வந்து என்ன பண்ற, தனித்தொகுதியில் வந்து ஆட்கள் நிப்பாட்டுற பார்த்தியா? தனித்தொகுதியில் ஆட்கள் நிப்பாட்டுற ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தொகுதியில் வந்து இந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டம் வந்து சொல்லுது. 234 தொகுதியில் நான் தனியாக நொட்டுவேன்னு சொல்கிறேன்ல, அந்த நீ நொற்ற சொல்கிற இடத்துலையும் கூட வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க நிப்பாட்டுற தனித்தொகுதியின் அடிப்படையில் வேற ஆள் நிப்பாட்ட முடியுமா? நிப்பாட்ட முடியாது. எந்த உரிமையை பெற்று தந்த நபரும் கூட யார் பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். ஆனால் அந்த இது அது தலைவராக ஏற்றுக்கிற மாட்டேன், நான் வழிகாட்டியாக மட்டும் தான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷமத்தன்மையை வதைக்கிற அப்படின்னா உன்னை என்னத்தை கொண்டு அடிக்கிறது?
ஓட்டு போடுற உரிமை அந்த ஆள் தான்.
ஓட்டு போடுற உரிமை யாரு தலைவர் பாயிண்டாக எடுத்து கொடுக்குறாரு. ஓட்டு போடுற உரிமையை அவர் தான் நான் வாங்கி கொடுத்தாரு. தொன்னப்பல ஓட்டு போடுற உரிமையை அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஒரு காலகட்டத்தில் வந்து டேக்ஸ் யாரெல்லாம் பே பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் வாக்களிக்க முடியும். இன்னைக்கு எல்லாருமே ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி உரிமையை வாங்கி தந்த நபரே யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் நீங்களாம் வந்து அசால்ட்டாக வந்து அவர் நான் வழிகட்டியாக ஏற்றுக்கிறேன், தலைவராக ஏற்றுக்கிற மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓலாக்கள் விட்டு திரியிற அப்படின்னா உன்னால என்னத்தை கொண்டு அடிக்கிறது? அப்போ என்ன மானாக்கு நீ டிஷர்ட் போடுற? சேக்குவாரா படத்தை போட்டு என்ன மானா டிஷர்ட் போடுற? டேய்
ஏன் அவர் சொன்ன வாசகத்தை வந்து பின்பற்றவே இல்லைங்க.
யாரு?
சேகுவேரா வந்து ஒரு இடத்துல அருமையா அப்படி சொல்ல ஒரு வாசகம் சொல்லுவாப்புல, நொடிகளின் இடைவெளியில் வாழ்ந்தாலும் கூட மின்னலாய் மின்னுவோமே தவிர ஒருபோதும் அடிபணிய மாட்டோம்.
ஆ ம் ம் நொடிகளின் இடைவெளிகளில் வாழ்ந்தாலும் கூட மின்னலாய் வாழ்வோமே தவிர ஒருபோதும் அடிபணிய மாட்டோம். யார் சொன்னது? சேகுவேரா சொன்னதாக தோழர்கள் சொல்றாரு. நமக்கு இந்த வசனங்கள் யாவும் இல்லை, அவர் சொல்றாரு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு சிந்தனைகளை விதைத்த ஒரு நபர் அவர். ஆனா அவருடைய படத்தை போறோம்னா என்னடா தகுதி இருக்கு? தொன்னப்பலே கோவம் வருதுடா அவனை பாக்குறப்ப, தொன்னப்பலே. சரிடா, நீ யாரை தாண்டா ரோல் மாடல்னு சொல்ல விரும்புற? சரி, தமிழ் தலைவர்கள் நீ சொல்ற, நான் கேட்குறேன். தமிழ் தலைவர்கள்னு பார்த்தோம்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து திராவிடத்தை வந்து விதைச்சவங்க. எங்களை வந்து நீங்கள் வந்து ஹரிஜன் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து இந்த மண்ணினுடைய திராவிடர்கள். இன்னும் சொல்ல போறா இருந்தால் இந்த மண்ணினுடைய ஆதி திராவிடர்கள், திராவிடர்களுடைய நான் மூத்த திராவிடர்கள் அப்படின்ற மாதிரி திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலை வந்து அடையாளப்படுத்திய நபர்கள் யாருன்னா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களும். சரி, ஓம்பானிக்கே வாரேன், நீ தமிழ் தலைவர்கள் தான் கொண்டாடுவேன், தமிழ் தலைவர்கள் மட்டும் தான் நான் தலைவர்களை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா நீ என்னைக்காச்சும் தமிழ் தலைவர் கொண்டாடுவீங்க? அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே திராவிட சிந்தனைகளாச்சே. அவங்கள போய் வீர வணக்கமும் போட்டுக்கிற, வீட்டுக்கு வீர வணக்கம் போடுறாங்க, வீர வணக்கமும் போட்டுக்கிற, நீ அவங்களுக்கு போய் வீர வணக்கம் போட்டுக்கிற.
ஆமாம்.
அதே வேளை என்ன பண்ற? திராவிடத்தை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ற. ஆனால் வெக்கமா இல்லை, சோத்தான் தின்றியா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் நான் கேட்கல, பொதுமக்கள் எல்லாருமே கேட்குற செய்திகள் வந்து என்னுடைய காதுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அது வந்து மக்கள் மத்தியில் சொல்லியாகணும்ல. ஸோ வந்து உனக்கு அயோத்திதாச பண்டித அவர்களுக்கு வீர வணக்கம் போடுவதற்கு தகுதி கிடையவே கிடையாது. சரி, இன்னொன்று சொல்கிறேன், அடிக்கடி காமராஜர் அவர்களை பேசுவோம். நீ கல்வி கண் திறந்தவர் காமராஜர், ஓகே, கரெக்டு தான். அந்த கல்வியை மூடிய நபர் யாரு? கல்வியை மூடிய நபர் யாரு? ராஜாஜி அவர்கள். ராஜாஜி தான் கல்வியை மூடினாரு அப்படின்னு ஓப்பனாக பேசுவாப்பான். பேசுவியா? நீ எச்சக்காலத்தனம் வாங்கி தின்ற பாரு, பார்ப்பனியவாதிகள்கிட்ட வந்து சொம்பு சொம்பா வாங்கி தின்ற பாரு, நம்ம ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட உன்னை வந்து போட்டு பொழக்க போட்டுருவானுங்க. நீ வந்து ராஜாஜி அவரை பற்றி பேசுனா அப்படின்னா பொழக்க போட்டுருவாங்க, நீ பேச மாட்ட. கல்வி கண் திறந்தவர் காமராஜன் பேசுவ, ஆனால் அதே கல்வியை மூடிய நபர் யார் அப்படின்னா நீ வாய் திறக்க மாட்ட. ஸோ இதுதான் வந்து நம்ம குடிகாரன் Seeman உடைய லட்சணங்கள். நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிகள் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வழக்கம் போல் கீழே என்ன பண்ணுவீங்க, கமெண்ட் பாக்ஸில் என்னை வந்து வடுக வெந்தேன்னு எழுதுவீங்க, கொல்ட்டின்டுவீங்க, இன்னும் பல்வேறு வகையான வார்த்தைகள் எல்லாமே கண்டுபிடிப்பீங்க. அதான் உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் தற்கூரிகள் தான். உங்களுக்கு குடிகாரன் Seeman அந்த தான் கற்றுக் கொடுத்துருக்கான். பட் இருந்தாலும் எங்களுடைய கருத்தியல் என்னும் ஒளி கொண்டு உங்களை செதுக்காமல் விடமாட்டோம் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய்கின்ற புரட்சி அமைதி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.